தன்னுடைய நகைச்சுவை உணர்வை தன்னுடைய ஏற்புரையிலும் காட்டிய தமிழ் நெறிச்செம்மல் திரு பே சிதம்பரநாதன் அவர்களுக்கு நன்னெறிக்கழகத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக இங்கே நூல் நெறிச்செம்மல் விருதை பெற்ற விஜயா வேலாயுதம், நேர குறைவு காரணமாக ஒரு சில வரிகளை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். நாற்பத்தைந்து வருடங்கள் புத்தக விற்பனை மற்றும் பதிப்பகம் நடத்துவது. அவரோட நீங்கள் பதிப்பகத்தில் போய் அந்த டோரை திறந்து உள்ளுக்குள்ளே போனீங்கன்னா அங்கே இறையன்பு இருக்காரா, ஞானசம்பந்தம் இருக்காரா, நாஞ்சில் இருக்காரா, ஜெயமோகன் இருக்கிறாரா, யாரை சொல்கிறது, இந்த வாழ்ந்து மறைந்த ஜெயகாந்தன் இருக்காரா? அவருடைய அந்த இடம் அப்பேற்பட்ட ஒரு இடம். கோவையில் அந்த மாதிரி அத்தனை பேர் சேர்ந்து உட்கார்ந்து உரையாடி மகிழ்ந்த இலக்கியத்தை பேசிய தமிழை போற்றிய இடங்கள் மிக குறைவு. அத்தகைய இடத்துக்கும் அந்த பதிப்பகத்துக்கும் சொந்தக்காரர் விஜயா வேலாயுதம். தன்னுடைய சிரிப்பால், தன்னுடைய அவர் எப்பவும் இந்த எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்கள் சொல்லுவாங்க, என்னுடைய எனக்கு முத முதல் வாசக கடிதம் எழுதியவர் திரு விஜயா வேலாயுதம் அவர்னு. எதுக்காகன்னா அது யாருக்கு படித்தாலும் உடனே ஒரு வாசக கடிதம் போட்டுருவாங்க. இத்தகைய இந்த விழாவுக்கு வந்து எங்களுடைய நூல் நெறிச்செம்மல் விருதை ஏற்றுக்கொண்டதற்கு உங்களுக்கு நன்றியும் தெரிவித்து இப்பொழுது உங்கள் ஏற்குரை வழங்குமாறு தெரிவிக்கிறேன்.
நன்னெறிக்கழகத்தின் தலைவர் திருமிகு பத்மநாப ஐயா அவர்களே, செயலர் ஜெயச்சந்திரன் அவர்களே மற்றும் நன்னெறிக்கழக உறுப்பினர்களே, இந்த அமர்வுக்கு இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் சுப்பிரமணியம் அவர்களே, எங்களை வாழ்த்தி பேசி சென்றிருக்கிற முத்தையா அவர்களே, நாஞ்சில்நாடன் அவர்களே, என்னுடன் சேர்ந்து விருது பெற்ற சிதம்பரநாதன் அவர்களே மற்றும் எல்லாம் அவர் சொன்ன மாதிரி எல்லாம் குடும்பம் கோவிலுடைய மிகப்பெரிய அடையாளங்கள், மிகப்பெரிய சாதனை முன்னால் இருக்கீங்க. அப்புறம் வேலாயுதம் ஏதோ இத்தனை வருஷம் பண்ணிகிட்டே இருக்கார், அவருக்கு ஏதாவது விருது கொடுக்கணும். நன்னெறிக்கழகம் யோசிச்சது, என்ன விருது கொடுக்கறது? தமிழ் நெறிச்செம்மல் பொருந்தாது இவருக்கு, அந்த அந்த விருது அறிஞர் விருது கொடுக்க முடியாது, என்ன விருது கொடுக்கறது யோசிச்சாங்க. யோசிச்சு நூல் நெறிச்செம்மல்னு விருது, இதுதான் முதல் விருது. எப்படி வாசகர் திருவிழான்னு முதல் முதல் நான் வச்சேன் எழுபத்தொம்பதில், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் நூல் நெறிச்செம்மல் விருது கொடுத்துருக்காங்க. முதல் என்னுடைய ஆசை என்ன தெரியுமா? இந்த மாதிரி நூல் நெறிச்செம்மலை இன்னும் பல நூறு பேர் வழங்கணும், இன்னும் வாசகர்கள் இல்லை அதுலேருந்து உருவாகணும். அது ஒரு பேராசை. அதுதான் ரெண்டு செய்தி சுருக்கமாக நான் முடிச்சிருவேன். வேலாயுதம் பேச மாட்டார் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு கணிப்பு இருக்குது. ஆனால் எல்லாம் இந்த பழகி முகங்களை பார்த்தா பேசணும்னு ஆசையும் இருக்குது. விரைவாக முடிச்சிடறேன். தலைவர் இயக்காத சுப்பிரமணியத்தை பற்றி ரெண்டு ரெண்டு விஷயம் அவர் சொன்னதை ஒட்டி ஜெயகாந்தன் பற்றி சொன்னார். இப்போத்த படைப்பாளிகள் எழுத்தாளர்கள்லாம் எப்படி இருக்காங்க, ஜெயகாந்தன் எப்படி இருந்தார் என்பதற்காக சின்ன அந்த இந்த சபையில் அவர் குறிப்பிட்டதால் அதை சொல்லி அடுத்த இதுக்கு வர்றேன். அந்த யுவ இன்னொரு யுவசந்திக்கு அணிந்துரை ஜெயகாந்தன் வாங்கிட்டோம். அந்த அப்போ ஏகா சுப்பிரமணியன் நான் போய் ஒரு பழங்கள்லாம் வாங்கி ஒரு பையில் போட்டு கொண்டு கொடுத்துட்டோம். வந்த பிறகு ஏகவே என்று சொன்னார், அதுக்குள்ளே ஒரு டப்பாவில் ஒரு சவரன் காயின் வச்சிருக்கேன்னு சொன்னார். முதல்ல சொல்லலை, கொடுத்துட்டோம், வந்துட்டோம். அவரும் ஜெயகாந்தனும் வாங்கிட்டு போயிட்டார், சென்னை போயிட்டார். மறுநாள் காலையில் ஜேகே ஜெயகாந்தன் ஜேகேன்னு தான் சொல்லுவோம், ஜேகேக்கு ஃபோன் பண்ணேன். ஜேகே அந்த பார்சலை பிரிக்க என்ன பழங்கள் இருக்குது அப்படின்னு பிரிக்கலை, அதை பிரித்து பாருங்க என்ன நல்லா அதுக்குள்ளே ஒரு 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 சவரன் எழுத்தாளர் காசு வச்சுருக்காரு. அவருக்கு ஒரே ஆச்சரியம். இல்லை எவ்வளோ அவர் என்ன கொடுக்குறாரு என்ன வாங்க, அவ்வளோ அந்த பணத்தை பற்றி அவருக்கு அக்கறை இல்லை. அப்புறம் தான் பிரித்து பார்த்தா அப்புறம் காசு இருக்குன்னு சொன்னார். அப்புறம் ஒரு மருத்துவமனைக்கு போகும்போது கூட அவர் ஞாபகமாக பொற்காசு கொடுத்தவர்னு ஜெயகாந்தன் சிவகுமார்கிட்ட பதிவு பண்ணார். இவர் சொல்லலை, சிவகுமார் சொன்னார். அது அது சிறப்பு. இவருடைய இவருடைய அந்த கனிந்த கொடை உள்ளத்திற்கும் அவருடைய இதுக்கும் அது அது சொல்ல வேண்டிய சபை. இப்போ நாஞ்சில் அவர் எங்கள் நூலாசிரியர், நாஞ்சில் முத்தையா ரெண்டு பேரும் எங்கள் நூலாசிரியர். அவங்க என்னை பாராட்டுறது பெருசு இல்லை. ஆனால் நாஞ்சில்ங்கிறது தமிழ் இலக்கியத்தை இலக்கிய பரப்பில் முதல் முதல் அன்னம் அவருடைய புத்தகங்களை வெளியிட்டது நாஞ்சிலுடைய புத்தகங்களை. மாமிச படைப்பு அது ஒரு இருபது வருஷம் கழித்து நான் மறுபதிப்பு அந்த படிக்கும்போது இருபது வருஷம் கழித்து நான் மறுபதிப்பு கொண்டு வரும்போது எவ்வளவு பெரிய ஆளுமை. நம்ம சின்ன வயசில் படித்ததுக்கு இப்போ படிக்கிறதுக்கும் நம்ம முதிர்ச்சி கூடியிருக்குல்ல, நம்ம நம்ம அறிவும் வளர்ந்துருக்கு. அப்போ இதனுடைய நம்ம பார்வை வித்தியாசம். இப்போ எவ்வளோ பெரிய ஆளுமை நம்ம நம்ம நூலாசிரியர் இருக்காங்கிறது அது ஒரு பெருமை. அவர் வந்து பாராட்டினது எங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பெருமை. பெரிய பெரிய எல்லாரும் வந்திருக்கு. ஏவிவி பட்டய கணக்காளர், சென்னையிலேருந்து பெரிய பட்டய கணக்காளர் அரியன் இருக்கார், ராக்கரவீதன், எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்குது. அப்புறம் இன்னொரு செய்தி ஜிஆர்டியை பற்றி ஐயா சொன்னாங்க. அது என்ன பொருத்தம் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு இந்த குறிஞ்சி மலர் வெளியீட்டு விழா நன்னெறி கழகத்தில் ஜிஆர்டி தலைமையில் அவர் வெளியிடுறார். இது ஜனவரி இன்னைக்கு இருபத்தொன்று ஜனவரி இருபத்தி ரெண்டு வெளியிடுறாரு. ஏன் தேதி கரெக்டாக ஞாபகம்னா, கு அழகிரிசாமி அந்த விழாவில் வந்து பங்கேற்றுட்டார். கு அழகிரிசாமி ஒரு டைரி எழுதியிருக்காரு. ஒரு டைரி, அந்த டைரியில் இதை கோட் பண்ணியிருக்காரு. அறுபத்தி ஏழு ஜனவரி இருபத்தி ரெண்டு இந்த விழாவை பற்றி. அதை அதிகமான தொகுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு காலையில் அவர் இப்போ பேசுகிறாரு, ஐயா கு அழகிரிசாமி டைரியில் உங்கள் இந்த நிகழ்ச்சியையும் உங்கள் வீட்டில் சாப்பிட்டதையும் குறிப்பிட்டிருக்காருன்னு சொன்னார். எனக்கு ஒரு இன்னைக்கு ஆச்சரியமாக இருந்தது. இன்றைக்கி ஜனவரி இத்தனை அறுபத்தேழுல எத்தனை வருஷம் ஆகிப்போச்சு, ஒரு ஏறத்தாழ இவ்வளோ வருஷம் கழித்து அதை இப்போ ஜிஆர்டி பற்றி நடராஜன் ஞாபகப்படுத்தினாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வாசிப்பு சுருக்கமாக வாசிப்பு என்னென்ன தரும், அங்கே பாரு இங்கே பாருன்னு நான் சொல்லலை. வாசிப்புனுடைய சுகம், வாசிப்புனுடைய சுவை, எங்கே பார்த்தாலும் கண்காட்சி, புத்தக கண்காட்சிங்கிறாங்க. இதில் கவனம் செலுத்தாங்க தவிர வாசிக்க வைப்பதற்கு என்ன செய்வதுன்னு உங்கள் உங்கள் முன்னால் ஒரு வேண்டுகோள், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு வேண்டுகோள். உணவு பரி பரிமாறிட்டோம், அவனுக்கு பசி இருக்கணும்ல சாப்பிட்றதுக்கு. இப்போ எனக்கு என்ன தர்ம சங்கடமான நிலைன்னா, நான் வந்து பந்தியில் பரிமாறிக்கிட்டே இருக்கிற ஆள், என்னையை பிடிச்சி நன்னெறிக்காக நீ உட்காந்து சாப்பிடுன்னு உட்கார வச்சாச்சு. நான் இங்கிட்ட அங்கிட்டு ஓடிட்டு சப்பளம் பண்ணிட்டு இருக்க ஆளை பிடிச்சி நீ உட்கார, நம்மளுக்கு நாங்கள் சமைக்கிறோம்னு சொல்லி உனக்கு நாங்கள் பரிமாறோம்னா என்னால் உட்கார முடியுமா? அப்படி உட்கார ஒரு ஒரு இக்கட்டான நிலையை நன்னெறிக்கழகம். அதற்கு பத்மநாபன் ஐயாவுக்கு நடராஜன் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்கிறேன். நடராஜன் வந்து அவருக்கு டைனமிக் நடராஜன் சொல்கிறது, அவர் கூட பேச நாம் கொஞ்சம் உற்சாகம் தொற்றிக்கிறோம். நடராஜன் பேசினாருன்னா நம்ம கொஞ்சம், சிலர் பேசினா நம்ம கொஞ்சம் கவலை பிடிச்சிக்கும், சிலர் பேசினா உற்சாகம் வந்துடும். அந்த வகையில் நடராஜனுக்கு எல்லாரும் பெரியவங்கள்லாம் வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாசிக்க வைப்பதற்கு என்ன பண்ணுவது, அதுதான் நம்ம யோசிக்கணும். வாசிப்புங்கிறது இந்த நான் சொல்கிறது கடலை விட பெருசு, இந்த பூமியை விட பெருசு, ஐ இந்த ஐம்பூதங்களை விட பெருசு வாசிப்பு சுவை. அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அது உணர்ந்து கொண்டால் தான் புஸ்தகம் விற்கும். சும்மா கண்காட்சி, மாவட்டந்தோறும் கண்காட்சி, சென்னை கண்காட்சின்னா சும்மா அடுக்கி வச்சு என்ன பண்ணுறது? இந்த தா தா தாகமும் பசியும் இருந்தால் தானே அவனை சாப்பிட தோணும். ஆக வாசிக்க வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இன்றைக்கு இந்த நூல்நெறி செம்மல் எனக்கு இந்த விருது வாங்கினதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், குழந்தைகளுக்கு உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு ஏதாவது படிக்க வைக்கிறதுக்கான முயற்சி செய்யும்படி கேட்டுக்கொண்டு நன்னெறி கழகத்திற்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு பல நூல்நெறி செம்மல்கள் உருவாக வேண்டும் என்று ஆசையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.